அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வாத்து கூடை இருபது கூடை போட்டு வந்து அனுப்பியிருக்காங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் அவ்வளோ சூப்பராக கெட்டியாக ஸ்ட்ராங்காக ரெண்டு பக்கமும் வாத்து வச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். ஜோடி ஜோடியாக வந்துருக்குது. ஒன்று வெள்ளை ப்ளூனா ப்ளூ வெள்ளை இப்படி போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கூடை பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சரிங்களா? இப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சிகப்பு மஞ்சள், இதில் மஞ்சள் ரோ சிகப்பு இப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே வாத்து தான். உங்களுக்கு எந்த வாத்து வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களா அந்த டிசைன் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லா அழகாக ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க பாருங்கள். சரிங்களா?
இல்லை அந்த மணி
ஆ அடியில் குமிழ் வச்சுருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த வாத்து பாருங்கள்.
இதெல்லாம் ப்ரைஸே கேட்குறாங்க மேடம்.
ப்ரைஸ் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டோன்னு நாங்கள் சொல்லிடுறோம் சார். ப்ரைஸ் ஃபோன்லேயே சொல்லிடுறோம்.
ஏன்னா கமெண்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா
என்ன காரணம்னா ஒவ்வொருத்தரும் எச்சா சொல்லலாம், கம்மியாக சொல்லலாம், அடுத்தவங்க தொழிலை பாதிக்கக்கூடாதுனால தான் நம்ம விலையெல்லாம் சொல்கிறதில்ல. நேரில் ஃபோன் பண்ணி அவங்க கேட்டுக்கிட்டோம். அதுக்காக மட்டும்தான் நாங்கள் விலை சொல்ல மாட்டேங்கிறோம். அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் நம்ம சொல்லிடுறோம். அவங்க கொரியரில் நம்ம போட்டு விட்டுறோம். சென்னையில இருந்து அதிகமாக வருது. சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் ஆர்டர் வருது.
ஆர்டரா,
அவங்களுக்கு கொரியர் போட்டுக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள். சரிங்களா?
ஆனால் இப்போ உங்ககிட்ட வாங்கும்போது கடைகளில் வாங்குறத விட கம்மியான ரேட்டு இருக்கும்.
கண்டிப்பாக கம்மியாக தான் சார் இருக்கும். இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் போட மாட்டாங்க கடைக்குன்னு. இப்படி லுக்காக நாங்கள் எல்லாமே வஸ்தி ஒயராக வாங்கி நல்ல தரமாக தான் நம்ம போட்டு தர சொல்லியிருக்கோம். ஃபினிஷிங்லாம் அப்படி இருக்கும். ஒவ்வொன்றும் பாருங்கள், உள்ளார ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கைப்பிடி அவ்வளோ மொத்தமாக அவ்வளோ நல்லா நீட்டாக பாருங்கள். ரெண்டு பக்கம் வாத்து வச்சு போட்டிருக்காங்கன்னா அப்போ இந்த பேக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக கைப்பிடி வச்சு போட்டிருக்காங்க. சரிங்களா? யாருக்கு எந்த கூடை வேணாலும் வாங்கிக்கோங்க. இது நம்ம சொல்லி கொடுத்துக்குறோம், ஏற்கனவே வாத்து சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் கற்றுக்கிட்டு போடுங்க. போட்டு நல்ல விலைக்கு வித் விற்றுருக்கு. சரிங்களா?
இது நீங்கள் ப்ராப்பராக ட்ரஸ்ட் மூலிமா பண்ணுறதுனால மக்களுக்கு வந்து விலை கம்மியாக கொடுக்குறீங்க.
விலை கம்மியாக வரும் சார்.
ஹோல்சேலாக நீங்கள் ரெடி பண்ணி எல்லா மக்களுக்கும் வந்து சிங்கிள் பீஸ் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆமாம், சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
கொரியர் சார்ஜ் வருங்களா இல்லை ஃப்ரீயா?
கொரியர் சார்ஜ் நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்குறோம். கொரியர் சார்ஜ் ஃப்ரீ தான் உங்களுக்கு. அதனால் அவங்க எந்த பேக் வேணாலும் வாங்கிக்கலாம். மாடல் எல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். எந்த கலர் வாங்குறது எந்த கலர் விடுறதுன்னே நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அழகாக சூப்பர் சூப்பர் கலரில் போட்டிருக்காங்க. சரிங்களா? இருபது கூட இருக்குது. பல்காக வேணுன்னா கூட யார் வேணாலும் வாங்கி அப்படியே நீங்கள் அவங்க கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு விற்கிறதுக்கு ஒரு ரேட் போட்டு நாங்கள் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். நன்றி சார், நன்றி.